தர்பார் பண்ணின தளபதி. நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோடே திரும்பி போனான். ரெண்டு ராஜாக்கள் அஞ்சு பனிரெண்டு. இஸ்ரவேலின் நதியாகிய யோர்தானில் போய் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணும் என்று எலிசா சொன்னபோது நாகமானுக்கு கடும் கோபம் மூண்டது. அப்போது அவன் சொன்னது, நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோடே திரும்பி போனான். குஷ்டமும் அதனால் உண்டான நஷ்டமும் நீங்க நல்லதொரு, அதாவது பைசா செலவில்லாத எளிதான வழியை தீர்க்கதரிசி சொன்னபோது தன்னுடைய தேசத்தில் ஓடுகிற ஆப்னாவையும் பர்பாரையும் குறிப்பிட்டு சொல்லி, அதெல்லாம் தண்ணீராய் தெரியலையோ, யோர்தானில் தான் மூழ்க வேண்டுமோ? நல்லதையும் நடக்கப் போகிற அற்புதத்தையும் பற்றி சொன்னால் ஆப்னா பர்பார் அப்படி இப்படின்னு பேசி நாகமான் தர்பார் பண்ணுகிறதை பாருங்கள். நாகமான் குறிப்பிட்ட நதிகள் அழுக்கை மட்டும் போக்கலாம். ஆனால் எலிசா சொன்ன யோர்தான் நதி ஆரோக்கியமாக்கும் நதி. ஆப்னா பர்பார் என்னும் நதிகள் அடிச்சு புரண்டு பெருக்கெடுத்து பாய்ந்தோடலாம். ஆனால் அந்த தண்ணீரால் குணப்படுத்த முடியாது. தீர்க்கன் சொன்ன நதியில் தேவனின் சுகமளிக்கும் வல்லமை பாய்ந்தோடுகிறது. இதை அறியாத அந்த மான், அதாவது நாகமான், அப்போது புரிந்து கொள்ளவில்லை. கர்த்தருடைய ஊழியக்காரன் சொன்னபோது கீழ்ப்படியாமல் மேல்படியில் நின்று கொண்டு அந்த மான் துள்ளியது. பின்பு தன்னுடைய ஊழியக்காரர்கள் அதை எடுத்து சொன்னபோது ஒரு வழியாய் கீழ்ப்படிந்தது. பின்பு அந்த மான் யோர்தானுக்குள் கால் பதித்து மூழ்கி எழுந்தது. ஆறு தடவை எதுவும் நடக்கவில்லை. ஆனாலும் ஏழாவது முறை மூழ்கி எழுந்தபோது அந்த மானின், அதாவது நாகமானின் மாம்சம் சிறுபிள்ளையின் மாம்சம் போல மாறிவிட்டது. இதற்கு பின் இந்த மான் குதிரையில் சவாரி செய்து எலிசா முன் போய் நின்றது. இதை பற்றி மேலும் அறிந்து கொள்ள ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்துக்குள் நுழைந்து செல்லுங்கள். உங்களது கருத்துக்களை பதிவிட மறவாதீர்கள்.